நமச்சிவாய வாழ்க. டிசம்பர் மாதத்தில் கடகராசிக்காரர்களுக்கு பலன் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். கடகராசியிலே குரு பகவான் இடம்பெற்று காணப்படுகிறார். அவர் வக்ரம் பெற்றும் இருக்கிறார். அதன் அடிப்படையில் இவர் பார்வை என்ற அடிப்படையில் ஐந்து ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய விஷ்ணு விருச்சக வீட்டிலும், ஏழாம் பார்வை என்ற என்ற பார்வையில் மகர வீட்டையும், ஒன்பதாம் பார்வை என்ற பார்வையில் மீன வீட்டையும் பார்வை செல்வார். அவற்றின் அடிப்படையில் நன்மையும் தீமையும் கலந்து காணப்படுகிறது. எப்படி என்று வரும்பொழுது குரு பகவானுடைய வக்ரகதியில் இருக்கும் பொழுது தீமையும், அது நேர்கதியில் செல்லும்போது நன்மையும் ஏற்படுகிறது. பொதுவாக இந்த மாதத்தில் நன்மையும் தீமையும் கலந்த மாதமாகவே பார்க்கப்படுகிறது. முதலில் தொழில் நிலையின் அடிப்படையில் எவ்வாறு இருக்கிறது பலன் என்று அடிப்படையில் பார்ப்போம். கடகராசிக்கு பத்தாம் வீடாக வரக்கூடிய வீடு மேச வீடு. இந்த மேச வீட்டின் அதிபதி ஆட்சி பெற்று காணப்படுகிறார். அவற்றின் அடிப்படையில் நன்மை விளையக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பத்தாம் வீட்டிற்கு அது எட்டாம் வீட்டிலே இருக்கிறது. அதன் அடிப்படையில் அதிர்ஷ்டம் போன்றவற்றின் மூலம்தான், அல்லது தேக்க வைத்ததன் மூலம், அல்லது பொருள் மூலப்பொருள் வைத்திருப்பதன் மூலம் உயர்வு ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுகிறது. இவற்றையெல்லாம் பார்த்துதான் இவருக்கு நேர்கதியில் லாபம் கிடைக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. பொருள் வைத்திருப்பதன் மூலம் அல்லது ஏற்கனவே கொடுத்த ஆர்டரின் அடிப்படையில் ஏதோ ஒரு அடி அடிப்படையில் விலை ஏற்றம் விலை இறக்கம் என்ற அடிப்படையில் தான் இவர்களுக்கு லாபத்தை தருகிறது என்று பொருள்படுகிறது. அதாவது டிசம்பர் மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு இவருடைய இடம், அதாவது மேச ராசிக்கு அவர் ஒன்பதாம் இடத்திற்கு சென்று விடுவார். ராசிக்கு ஆறாம் இடத்தில் செல்கிறார். அதன் அடிப்படையில் நன்மை விளைகிறது. தொழில் ஸ்தானத்திற்கு ஒன்பதாம் இடம் என்று வரும்பொழுது அவர் தொழிலின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. கனரக தொழிலாக இருந்தாலும், குடிசை தொழிலாக இருந்தாலும், வகை தொழிலாக இருந்தாலும் அதன் அடிப்படையில் நன்மை ஏற்படக்கூடிய அமைப்பு அங்கே ஏற்படுகிறது. வேலை என்று வருகின்றோம். அரசு சார்ந்த நிறுவனமாக இருந்தாலும் தனியார் நிறுவனமாக இருந்தாலும் எவற்றின் அடிப்படையில் இவர்களுக்கு வேலையின் அடிப்படையில் நாம் பார்க்கின்றோம். ஆறாம் இடம் என்பது வேலை. ஆறாம் இடத்து அதி இது கடக வீட்டிற்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீடு தனுசு வீடாக வருகிறது. தனுசு வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான் கடகத்திலே இடம்பெற்று காணப்படுகிறார். அதன் அடிப்படையில் நன்மை விளைகிறது. பதவி உயர்வு மற்றும் வேறு வகையான இன்கிரிமெண்ட், சம்பளம் உயர்வு போன்றவற்றை கிடைக்கக்கூடிய அமைப்பு இங்கே ஏற்படுகிறது. அரசு சார்ந்த நிறுவனங்களுக்கு மிகவும் அற்புதமான பலனாக இருக்கிறது. தனியார் நிறுவனத்தின் அடிப்படையில் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் இவர்கள் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய நிலை ஏற்படும். அவற்றின் மூலம் நன்மை விளையக்கூடிய அமைப்பு அங்கு அதிகமாக இருக்கிறது.
இரண்டாம் இடம். இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்ற அடிப்படையில் நாம் பார்க்கின்றோம். இவருக்கு இரண்டாம் இடம் என்றது கடகராசிக்கு இரண்டாம் இடமாக வரக்கூடியது சிம்ம வீடு. இந்த சிம்ம வீட்டின் அதிபதி நான்காம் இடம், அதாவது ஐந்தாம் வீட்டிலே காணப்படுகிறார். ராசிக்கு ஐந்தாம் இடம். ராசியிலே ராசிக்கு இரண்டாம் இடத்திலே கேது பகவான் இருப்பது மிகவும் ஒரு தற்செயலான வகையில் சில சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. குடும்பத்திலே ஒற்றுமையின்மை தன்மையும் மற்றும் வாக்குத்தன்மையில் கொடுக்கப்பட்ட வாக்கை நிறைவேற்ற முடியாத தன்மையும் வேறு சில காரணங்கள் அடிப்படையில் பிரச்சனை ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. சற்று கவனமாக இருக்கக்கூடிய நிலை ஆகவும் பார்க்கப்படுகிறது. இது எப்போ ஏற்படுகிறது என்று பார்த்தால் கார்த்திகை மாதம் இருபத்தொன்பதாம் தேதி டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய நிலையின் அடிப்படையில் நாம் சொல்கின்றோம். அடுத்தாக மூணாம் வீடு. மூணாம் வீடு என்று சொல்லும் பொழுது முயற்சி, விடாமுயற்சி வெற்றியை குறிக்கக்கூடிய இடமாக வருகிறது. விடாமுயற்சி என்ற அடிப்படையில் நான் ராசிக்கு நான்காம் இடத்தில் புதன் பகவான் இருக்கிறார். குரு பகவானுடைய காலிலே இடம்பெற்று காணப்படுகிறார். அவற்றின் அடிப்படையில் நன்மை விளையக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. முயற்சியில் வெற்றி அடையக்கூடிய நிலை அங்கு ஏற்படுகிறது. எதிலும் வெற்றி என்ற தன்மையை அங்கே உண்டாக்குகிறது. நான்காம் இடம். நான்காம் இடம் முதலீடு, வண்டி வாகனம், தாயாருடைய நிலை, பொருளாதார சேர்க்கையை குறிக்கக்கூடிய இடமாக வருகிறது. நாலாம் இடத்திலே புதன் பகவான் இடம்பெற்று காணப்படுகிறார். அந்த வீட்டை அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் நன்னிலை பெற்று காணப்படுகிறார் குரு பார்வையிலே. முதலீடு என்று வரும்பொழுது புதன் என்று வரும்போது காலியிடம் மற்றும் தோட்டம் போன்றவை கிடைக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது ஏற்படுகிறது. வண்டி வாகன சேர்க்கையும் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு தொழிலில் ஏற்படக்கூடிய மிஷினரிஸை மாற்றிக்கொள்ளலாமா என்று வரும். அவற்றை மாற்றிக்கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும். மாற்றிக்கொள்ளலாம். தொழிலிலும் தொழிலிலும் நீங்கள் முதலீடு செலுத்துவதன் மூலம் நன்மை ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு வீடு கட்டிக்கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும். வீடு கட்டிக்கொள்ளலாம். இவற்றின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. வாகனங்கள், கார் மற்றும் டூ வீலர் இவற்றை வாங்கிக் கொள்ளக்கூடிய நிலை அங்கே ஏற்படுகிறது. வாங்கிக் கொள்வதன் மூலம் நன்மையா என்று பார்த்தால் நன்மைதான். ஏன் என்று பார்க்கும் பொழுது அங்கே ஆறாம் இடம் கடனை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படுகிறது. சனி பார்வையின் அடிப்படை இருப்பதினால் இவருக்கு கடன் ஏற்படுவதனால் நன்மை ஏற்படக்கூடிய நிலை அங்கு ஏற்படுகிறது. அவற்றை ஏற்படுத்திக் கொள்வது நன்மை. ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் என்று வரும்பொழுது குழந்தை, தெய் குலதெய்வம், சிந்தனை, கௌரவம் என்ற அடிப்படையில் நாம் பார்க்கின்றோம். ஐந்தாம் இடத்தில் குழந்தைக்கு என்று பார்க்கும் பொழுது வெகு சில காலங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை உருவாக்கக்கூடிய நிலை அங்கே ஏற்படுகிறது. ஏன் என்று பார்க்கும் பட்சத்தில் குரு பார்வையின் அடிப்படையில் இந்த நன்மை ஏற்படுகிறது. ஏற்கனவே குழந்தை உள்ளவர்கள் நிலையின் என்ற அடிப்படையில் பார்க்கப்பட்டால் அவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனை இல்லை. சிறு சில பிரச்சனைகள் சூரிய பகவான் அங்கே இருப்பது சிறு சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அங்கு குரு பார்வை பார்க்கிறது. அதன் அடிப்படையில் நன்மை அதிகரிக்கக்கூடிய செயல் ஏற்படும். தீமை ஏற்பட்டாலும் அது தீமையை தடுக்கக்கூடிய நிலை குரு பகவானுக்கு இருக்கிறன்ற அடிப்படையில் நன்மை விளைகிறது.
ஏற்கனவே திருமணமாகி வெகு காலங்களாக குழந்தை இல்லாதவர்கள் அவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்தை உருவாக்கக்கூடிய நிலை இங்கே ஏற்படும். குலதெய்வத்தினுடைய அருள் பெற பெற வேண்டி குலதெய்வத்திற்கு கோயிலுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படும். அவற்றின் மூலம் நன்மை ஏற்படுகிறது. சிந்தனையில் தெளிவு மற்றும் கௌரவத்திற்கு பங்கில்லாத பங்கமில்லாத நிலை ஏற்படுகிறது. பொதுவாக இந்த மாதத்தில் நன்மையான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆறாம் இடம் ஆறாம் இடம் என்று சொல்லும்போது கடன், நோய், வழக்கு என்ற அடிப்படையில் பார்க்கின்றோம். ஆறாம் இடத்திற்கு இடத்தினுடைய அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான். குரு பகவான் ராசியிலே இடம்பெற்று காணப்படுகிறார். சனியினுடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை பத்தாம் பார்வையாக விழுகிறது. பத்தாம் பார்வையாக விழும்போது அங்கே தொழிலுக்கு மற்றும் வண்டி வாகன சேர்க்கைக்கு அல்லது பொருள் தொழிலிலே புதிய வகையான மிஷினரிஸ் வாங்கக்கூடிய நிலை, அவற்றுக்கு செலவிடக்கூடிய தன்மை ஏற்படும். செல அப்படி செலவிட்டு கொள்ளலாமா என்று பார்வையின் அடிப்படையில் பார்க்கும்போது செலவிட்டுக் கொள்ளலாம் என்று வருகிறது. செய்வதன் மூலம் நன்மை ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு நோய்த்தன்மையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அங்கே இருக்கிறது. இருந்தாலும் அது சரி செய்யக்கூடிய அமைப்பாகவும் அங்கே இருக்கிறது. ஏனென்றால் ஆறாம் வீட்டு அதிபதி லக்னத்திலே, அதாவது ராசியிலே இடம்பெற்று காணப்படுவதன் மூலம் சில பிரச்சனைகள் இருந்தாலும் நன்மை ஏ அந்த பிரச்சனையை எளிதாக சரி செய்யக்கூடிய நிலை ஏற்படுகிறது. வழக்கு என்ற அடிப்படையில் வருகின்றோம். ஒரு சிலருக்கு வழக்குத்தன்மை ஏற்படுகிறது. வழக்கின் மூலம் நன்மை சற்று கவனமாக இருந்து பெரியோர்களோடு பேசி தீர்ப்பதன் மூலம் வெகு சீர சீக்கிரமாக அந்த பிரச்சனையை தீர்த்து விடலாம். ஏழாம் இடம் ஏழாம் இடம் என்று சொல்லும் பொழுது கலத்திரஸ்தானம். ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் என்ற அடிப்படையில் வருகின்றோம். அந்த வீட்டின் அதிபதி ஏழாம் வீட்டினுடைய அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் ஒன்பதாம் இடத்திலே குரு பார்வையில் இருக்கிறார். குறும் வீட்டிலே இருக்கிறார். அந்த ஏழாம் இடத்திற்கு குரு பார்வை ஏற்படுகிறது. அவற்றின் மூலம் வெகு காலங்களாக திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய நிலை அங்கே ஏற்படுகிறது. நண்பர்களும் நண்பர்கள் மூலம் நன்மை ஏற்படுகிறது. தொழில் கூட்டாளி மூலம் நன்மை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஒரு சிலருக்கு அரசியல் மாதிரிகள் மூலம் பிரச்சனைகள் ஏற்படலாம். சற்று கவனமாக இருப்பது நன்று. எட்டாம் இடம் அதிர்ஷ்டத்தையும் ஆரோக்கியத்தையும் குறிக்கக்கூடிய இடமாக வருகிறது. எட்டாம் இடத்திலே ராகு பகவான் இருக்கிறார். சற்று கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சிலருக்கு கொப்பளங்கள் ஏற்படக்கூடிய நிலையும் காயங்கள் ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்படும். சற்று கவனமாக இருப்பதன் மூலம் அவற்றிலிருந்து வெளிவரலாம். ஒரு சிலர் பத்திரகாளியம்மன் மற்றும் ஆக்ரோஷ தெய்வத்தை வழிபடுவதன் மூலம் அவற்றிலிருந்து வெளிவரக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், அதாவது தலைமை பண்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை, தெய்வ அனுகூலங்களுக்காக பணிகளை செய்யக்கூடிய நிலை, பாத யாத்திரை செல்லக்கூடிய நிலை மற்றும் நன்மையான நிலையாக அங்கு பார்க்கப்படுகிறது. மிகவும் அற்புதமான நிலையாக இருக்கிறது. ஆகவே தர்மகர்த்தா பணிகளெல்லாம் மேற்கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும். அவற்றின் மூலம் நன்மை ஏற்படுகிறது. அந்த பதவியை வகிர்த்து கொள்ளலாமா என்று பார்க்கப்பட்டால் வ வகுத்து கொள்ளலாம். அவற்றின் மூலம் நன்மை ஏற்படுகிறது. உங்களுக்கு மதிப்பு உயர்கிறது. பத்தாம் இடம் என்று வருகின்றோம். பத்தாம் இடம் ஏற்கனவே பார்த்தாகிவிட்டது. பதினோராம் இடம் பதினோராம் இடம் என்று வரும்பொழுது அங்கே சுக்கிர பகவான், சுக்கிர பகவானுடைய அடிப்படையில் நாம் பார்க்கும்போது சுக்கிர பகவான் ஏழாம் பார்வையாக தன்னுடைய பதினோராம் இடத்தை பார்ப்பதன் மூலம் லாபம் கூடுகிறது. மகிழ்ச்சியான வாழ்க்கையை ஏற்படுத்தக்கூடிய நிலை அங்கே ஏற்படுகிறது.
பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானமாக படுகிறது பார்க்கப்படுகிறது. விரயம் என்று சொன்னால் நன்மையான விரயமா என்று பார்த்தால் நன்மையான விரயமாக வருகிறது. ஒரு சிலருக்கு வெளிநாடு வெளியூர்களிலிருந்து வாழக்கூடிய நிலை ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு சிலருக்கு அங்கிருந்து ஆர்டர் வரக்கூடிய நிலை ஏற்படும். அவற்றின் மூலம் நன்மை ஏற்படுகிறது. நமச்சிவாய வாழ்க. நாம் பிரிதொரு வீடியோவில் சந்திப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.